Hi friends, நான் சங்கீதா.
அடுத்து வாசிப்போம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம்.
இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றிக்கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது.
மறுபடியும் அதே காரியத்தை தான் இங்கே கூறுகிறார். அங்கே பொக்கிஷங்களை தேடாதே என்று கூறினார். இங்கே தேவனுக்கும் உலக பொருளுக்கும் உங்களால் ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்றார். இங்கே உலக பொருளை தேடாதேன்னு சொல்றார். அதற்கு விளக்கத்தையும் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து பார்ப்போம். பதினாறாம் வசனம், மத்தேயு பத்தொன்பது பதினாறாம் வசனம் முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரை. ஒரு மனுஷன் இயேசுவினிடத்தில் வந்து, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அதுக்கு இயேசு சொல்றாரு, உனக்கு ஒரு கற்பனை கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அந்த கற்பனையை போய் நீ தவறாம செய், அந்த கற்பனைகளை கைக்கொள், அது போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அவன் மறுபடியும் என்ன கேட்குறான், அந்த கற்பனை என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கு இயேசு சொல்றாரு, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பவைகளே என்று விளக்கமாக கூறுகிறார். அதற்கு அந்த மனுஷன், இவைகளை எல்லாம் என் சிறு வயது முதல் நான் செய்து வருகிறேன், இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு என்று கேட்கிறான். அதற்கு இயேசு, நீ அப்படி இன்னும் பர்ஃபெக்டா இருக்க வேண்டும் என்றால் போய் உனக்கு உண்டானதை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், அதன் பிறகு என்னை பின்பற்றி வா என்று கூறினார். இந்த மனுஷன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினாலே இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அவன் மிகவும் துக்கம் அடைந்து அங்கிருந்து போய்விட்டான். ஒரு அருமையான நிகழ்வை இந்த இடத்துல ஆவியானவர் நமக்கு பதிவிட்டிருக்கிறார். இதை மிகவும் ஜாக்கிரதையாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு பணக்கார மனுஷன், மிகுந்த ஆஸ்தி உள்ள மனுஷன், அவன் ஆஸ்தியை சேர்த்து வச்சிருக்கிறான், நிறைய பொருட்களை சேர்த்து வச்சிருக்கிறான். ஏதோ அவனோட ஒரு கடினமான உழைப்புனாலையும் அந்த பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லி அதை தேடி தேடி ஓடினதுனாலையும் அதிகமான பொருட்களையும் ஆஸ்தியையும் அவன் சேர்த்து வச்சிருக்கிறான். அதன் மீது அவனுக்கு ஒரு ஆசை, அளவில்லாத ஆசையில இருக்கிறான். அதே சமயத்தில் அவனுக்கு இன்னொரு ஆசை, இன்னொரு விருப்பம் என்னன்னா நித்திய ஜீவனை அடையணும்னு ஒரு விருப்பம். உலக பொருள் இருக்கு, இப்போ அவன் தேவனிடத்திலும் நன்மையை பெறணும், உலகத்துல நன்மையை பெற்றுக்கொண்டான், தேவனிடத்திலும் நன்மையை பெறணும்னு விரும்புகிறான். அந்த நித்திய ஜீவனை அடையணும்னு ஒரு ஆசை அவன் இயேசுவினிடத்துல வந்து கேட்குறான். அப்பதான் இயேசு சொல்றாரு, இந்த கற்பனைகளை கைக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் என்ன சொல்றான், ரொம்ப பெருமை, அவனை பெருமையா நினைக்கணும்ன்ட்டு, நான் சிறு வயது முதலே இதெல்லாம் செஞ்சு வர்றேனே. அப்போ இயேசு என்ன சொல்றாரு, சரி அப்போனா உனக்கு இருக்கிறதெல்லாம் வித்துட்டு என்னை பின்பற்றி வா, விற்று தரித்திரருக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா. எதுக்காக இந்த மாதிரி சொல்றாருன்னா, அவன் வந்து அவனுடைய அந்த கற்பனைகளை இன்னும் சரியான விதத்துல அவன் வந்து ஃபாலோ பண்ணலை, அவன் கை கொள்ளலை அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை சொல்றாரு. அவன் சொன்னது ஒரு பொய்யான கூற்று, நான் எல்லாத்தையும் கை கொள்றேன் அப்படின்னு சொன்னான் இல்லையா, அது ஒரு பொய்யான கூற்று, அவனே உணரணும் அப்படின்றதுக்காக தான் இயேசு அந்த இடத்துல அப்படி சொல்றாரு. அப்போ அவன் சொன்னது போல கற்பனை கடைபிடிக்கவில்லையா என்று கேட்டால் இல்லை. ஏன்னா முதலாவது கற்பனை என்ன சொல்லுது? என்னை தவிர உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறது இல்லையா? இதை அவன் கை கொண்டானா என்று பார்த்தால் இல்லை என்று தான் சொல்லணும். ஏன்னா அவன் தன் ஆஸ்தியை தான் தன் தேவனாக நினைக்கிறான், ஆஸ்தியை தான் முதலில் வைத்திருக்கிறான். தேவனா ஆஸ்தியா என்று கேட்டால் அவன் ஆஸ்தி தான் என்கிறான். முதலாவது வைக்க வேண்டிய தேவனை முதலாவது வைக்காமல் மற்ற கற்பனைகளை கை கொண்டால் என்ன லாபம்? ஃபஸ்ட்டு கற்பனையே நம்ம கை கொள்ள முடியலன்னா அடுத்து உள்ள கற்பனைகள்லாம் நம்ம செஞ்சா என்ன செய்யலைனா என்ன, எல்லாமே வேஸ்ட்டு தான். இவன் முதலாவது கற்பனையை மட்டுமல்ல, கடைசி கற்பனையான இச்சியாதிருப்பாயாக என்பதையும் மீறியிருக்கிறான். ஏனென்றால் அவன் ஆஸ்தியின் மீது அவனுக்கு ஒரு இச்சை, இதை அவன் உணர வேண்டும் என்பதற்காக அப்படி சொல்லுகிறார். அப்புறம் ஆஸ்தியை விற்று தரித்திரருக்கு கொடுத்துவிட்டு அதுக்கப்புறம் என்னை பின்பற்றி வா என்று கூறுகிறார். முதலில் ஆஸ்தி அல்ல, முதலில் தேவன். தேவனை தேடி இருந்தால் ஆஸ்தி தானாக வரும். ஃபர்ஸ்ட் அவன் உலக பொருளும் வேணும், தேவனுடைய நித்திய ஜீவனும் வேணும்னு நினைக்கிறான். இயேசு சொல்றாரு, ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுப்பா, ஆஸ்தியா தேவனா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஆஸ்தி தான்னு சொல்லி அவன் போயிடுறான் அங்கேருந்து. பே இதே பேதுரு அவனுடைய படகை இயேசு ஆரம்பத்துல கடல்ல அமிழத்தக்கதாக இரண்டு படகு நிரம்பத்தக்கதாக மீன்களை கொடுக்குறாருல, அந்த சமயத்துல அவன் என்ன நினைக்கிறான், அவன் நினைச்சிருந்தா என்ன பண்ணலாம், இயேசுவுக்கு thanks சொல்லிட்டு குட் பை சொல்லிட்டு அவன் அந்த ரெண்டு படகுகளுடைய மீனையும் விற்று அன்றைக்கு காசாக்கி இருந்தா அதிக பணம் அன்னைக்கு சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா அவன் அன்னைக்கு அப்படி செய்யலை. என்ன பண்ணான் அவன், அந்த மீனெல்லாம் அப்படியே விட்டுட்டு அந்த படகோட ஒரு மீனை கூட அவன் எடுக்கல, அப்படியே விட்டுட்டு இயேசுவை ஃபாலோ பண்ண இயேசு பின்னாடி போனான். அதாவது அவன் உலக பொருளை விட்டு விட்டு தேவனை நோக்கி போனான். தேவன் பின்னாடி போனதுனால, உலக விஷயத்தை உலக பொருளை விட்டுட்டு தேவன் பின்னாடி போனதுனால அவனுக்கு ஏதாவது குறைவுபட்டதா, எதுலையாவது அவன் குறைஞ்சு போனானா? இல்லை. இப்போ கூட இயேசுவின் சீஷர்களை பேரை நம்ம கேட்டா, யாராவது கேட்டா நம்ம ஃபர்ஸ்ட் யார் பேரை சொல்லுவோம்? பேதுருவின் பேரை தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு தேவன் பேதுருவை ஒரு உயர உயரமான இடத்துல வைத்திருக்கிறார். இந்த அதிகாரத்திலேயே பேதுரு இயேசுவை நோக்கி கேட்குறான் பாருங்க, அப்போ நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கிறான். அப்போ அவர் பாருங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர். அவர் சொல்றாரு, அவர் தமது இரண்டாம் வருகையில மகிமையோடு வரும்போது தமது உள் சிங்காசனத்தில் அவர் வந்து உட்கார்ந்திருப்பாராம். எப்போ? நியாயம் தீர்க்க வரும்போது. அப்போ என் கூட நீங்க பன்னிரெண்டு பேரும் பனிரெண்டு சிங்காசனத்தின் மேல உட்கார்ந்து நான் நியாயம் விசாரிக்கிற மாதிரி பனிரெண்டு கோத்திரங்களை நீங்கள் நியாயம் விசாரிப்பீர்கள் அப்படின்னு கர்த்தர் அவனுக்கு சொல்றாரு. அந்த சிங்காசனத்தின் மேல நீங்கள் வீற்றிருந்து பனிரெண்டு கோத்திரங்களாகிய இஸ்ரவேல் கோத்திரங்களை நீங்கள் நியாயம் விசாரிப்பீர்கள்னு சொல்றாரு. அதன் பிறகு இயேசு என்ன சொல்றாரு? என் நிமித்தம் யாராவது தன் தாயையோ தன் தகப்பனையோ பிள்ளையையோ சகோதரனையோ சகோதரியையோ வீட்டையோ நிலங்களையோ விட்டு வந்தால் அவனுக்கு நூறு அத்தனையாய் கொடுக்கப்படும் என்று கூறுகிறார். கொஞ்சமாக அல்ல, நூறு அத்தனையாய் கொடுக்கப்படும் என்று கூறுகிறார். இந்த மிகுந்த ஆஸ்தியுடைய மனுஷன் அவன் ஆஸ்தியெல்லாம் விட்டு விட்டு வந்திருந்தால் தேவன் அவனுக்கு என்ன பண்ணியிருப்பாரு? நூறு அத்தனையாய் திரும்ப கொடுத்திருப்பார். நிச்சயம் அவன் பெற்றுக்கொண்டிருப்பான். அது மட்டும் இல்லை, அதோடு கூட அவன் விரும்பிய நித்திய ஜீவனையும் அவன் பெற்றிருப்பான். இதுதாங்க உலக பொருள் மேல விருப்பம் இருந்தா தேவனை பகைப்போம், தேவனை விரும்பினால் உலக பொருளை ப பகைப்போம். உலக பொருளும் பணமும் தேவையில்லைன்னு தேவன் ஒருபோதும் சொல்லலை. அது தேவைதான். ஆனா தேவைக்கு அதிகமா நீ வச்சுக்காதன்னு தான் சொல்றாரு. தேவைக்கு அதிகமா நீ சேர்த்து வைக்காத, பூச்சியும் துருவும் அதை அழித்து போடும், திருடர்கள் கண்ணமிட்டு திடுவார்கள். உனக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கோ. உனக்கு அதிகமா இருந்ததுன்னா இல்லாதவங்களுக்கு கொடு. இல்லாதவங்களுக்கு கொடுத்து இன்னும் அதிகமான பொக்கிஷங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள். அது இம்மையில மட்டும் இல்லை, மறுமையிலும் உங்களுக்கு பொக்கிஷங்களை கொடுக்கும்னு கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார்.